சிரிக்காத சிரிக்காத, வேணா வேணா, நீ சிரிச்சினியா பாத்தியா ரயில் வந்துச்சு, நீ சிரிக்காத. வெறும் வாயிரப்ப வெறும் செருப்பு,
எப்படி
வாயிரப்ப வெறும் செருப்பு.
என் பலம் என்ன?
உன் பலமா
ஆமா,
என்ன பழம்?
டேய்!
பச்சை பழம் செவ்வாலியா?
பலம் என்னுடைய புஜ பலம் எப்படி இருக்கிறது பார்த்தாயா?
என்ன பழமா? ஓ பழம் நான் நினைச்சிட்டேன் மாம்பழமாக்குமா இல்லை கொய்யா பழமாக்குமா நினைச்சிட்டேன் நான்.
பலம் எப்ப உன்னை அப்படி பேசுறான் எப்படி?
இல்ல எப்படி? ஐயோப்பா, ஏய் ஏய், இன்னொரு வாட்டி அடிச்சிட்டியா என் கூட எங்க சொல்லி போடுவோம், சொல்லி போடுவோம்டா.
அப்படியா
வா, நீ என் கூட காட்டுறேன். பாத்தியா பாத்தியாடா எங்க வீட்டுக்காரி கூத்துல உனக்கு கூத்துக்கு மாதிரி இருக்குதா?
சொல்லாத சொல்லாத
சரி, உங்க லவ் மேரேஜ்
வாங்க. தங்கநட்டு பொறி பறக்கவே, தங்கநட்டு பொறி பறக்கவே, ஓ, நான் யார் என்பது உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியும்.
ஆ சொல்லிட்டா, ஏ சொல்லிட்டா.
விளக்கம்.
முன்னாடி முன்னாடி முக்கி முக்கி பேசுனேன் வடிவேல் சார்.
நான் யாருடைய பிள்ளை?
நீ நான் எந்த நாய் வீட்டு பிள்ளை எனக்குன்னா தெரியும்
நான் எப்பேற்பட்ட வீர தீரம் படைத்த
தெரியும் தெரியும். தலையில இருக்கிற மயிரை பார்க்கும்போது
எப்படி தெரியுமா?
தெரியும். ஆ கண்டிப்பா
என்னை பத்தி உனக்கு தெரியுமா? அப்ப சபையோருக்கு தெரியாதா?
தெரியாது.
நான் சொல்லணுமா?
நான் வந்திருக்கிறேன், நீ எந்திருக்கிறிய, நீ யாரு, என்ன ஊரு, உன் பேர் என்ன, உன்னுடைய நாடு என்ன, எதுக்காக வந்திருக்கிற, உன்னுடைய அறியாமல் இருக்கிற எனக்கு தெரியும்.
யாரு, எந்த ஊரு, நாடு என்ன?
இங்க உட்கார்ந்து மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க.
சொல்லுமா?
ஆமா சொல்லு.
தெரிவிக்கிறேன். இந்த பாண்டவரோடு பாண்டவரைகளோடு இளைய மன்னரே.
பாண்டவர் ஐவர் இருக்கிறார்கள் அல்லவா?
ஆமா ஆமா.
பாண்டவருக்கு முந்தி பிறந்தவர் யாரு?
ஆ முந்தி பார்த்தவர்
பாண்டு மகாராஜனுக்கு முந்தி பிறந்தவர் யாரு?
தர்மராஜா.
தர்மராஜாவுக்கு இளையவர் பேர் என்ன?
பீமா. ஒப்போ.
என்னுடைய தந்தை பீமசேனன்.
ஆ
இடமா இடமை அம்மையனுக்கும், ஆமா இடுமி அம்மையாருக்கும் பீமசேனனுக்கு பிறந்த என் பேர் தான் கடூர்கஜன் என்று அறிவாய்.
இடுமி. ஆ ஆ ஆ கடூர் கச்சனா.
ஆமா,
ஆ ஆ
வீர தீரம் படைத்த கடூர்கஜன்.
ஆமா.
இந்த மலையை பிடிக்கணும்னா கூட ஒப்பாடுக்கு பிடிக்குமா?
அப்ப நீ புடுங்குறாளா? எல்லாம் புடுங்கி புடுங்கி தலைக்காயே மாட்டிக்கிறது.
ஆமா, அப்படிப்பட்ட வீர தீரம் படைத்த கடூர்கஜன் என்றால் இந்த புவனமே நடுங்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
என் தந்தையார் எப்பேற்பட்டவர் தெரியுமா?
எப்ப இருக்கந்தால?
வியாபாரம் படித்தார், எப்பேற்பட்ட பலம் படைத்தவர்.
ஆமா. எப்ப இருக்கிற பலம் பட்டாலு சொல்லு.
அப்படிப்பட்ட என் தந்தை பீமசேனனுக்கு பிறந்தவனான்.
ஆமா. ஆ ஆ
எந்த வனத்திலே? வனத்திலே பிறந்தவன்.
இடுமா வனத்துல பாரப்பெல்லாம் வனத்திலே பிறந்துட்டீங்க.
ஆமா, என் தாயாகப்பட்டவர் ஒரு அரக்க அரக்க குலத்தில் பிறந்தவர்.
ஆ அரக்கர் குளம்.
ஆமா, இடமாசூரனுடைய தங்கை என் தாய்.
சரி. ஆ ஆ ஆ
பல்வேறு அவதாரம் படைத்தவர்.
ஆமா
வருங்காலம் போகால் நிகழ்காலம் தெரிந்தவர்.
ஆமா.
எல்லாமே தெரிந்தவள் என் தாயாகப்பட்ட இடுமி அம்மாள்.
ஆமா. ஆ
அவருக்கு பிறந்தவனால் என்னுடைய பலத்தை பற்றி உனக்கு தெரியாது.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
இப்பொழுதே தெரிவிக்கிறேன்.
ஆ ஆ ஏய்
நான் நான் எதுக்கு வந்து சொல்லணுமா?
மகாராஜா, இப்ப எதுக்காக வந்து நிக்கிற? என்ன காரணத்துக்கு வந்து நிக்கிற?
இந்த வனத்திலே
யாரு யார பார்க்கணும்? போட போட.
எப்படி என்றால் என்னுடைய மாமாவாகிய வல்லரக்கன், என் மாமா தாய் மாமா, அவர் எங்கே சென்றிருக்கிறார்?
ஆ ஆமா ஆமா ஆமா. எங்க?
இந்த வனத்திலே சென்றிருக்கிறார்.
ஆமா ஆமா.
அவர் பசியோடு இருப்பார். அவர் கஞ்சி கொண்டு போகணும்.
ஆமா.
அதுக்காக தான் என் தாய் மாமா அவர்களுக்கு கஞ்சி எடுத்து போகணும்.
ஆமா. ஆமா.
அதற்காக இந்த காட்டில் இந்த வனத்தில் வந்துங்கிறோம்.
ஆமா.
இப்ப எங்க போனோம்?
ஆ எங்க?
எங்க போனோம்? என் மாமாவை காண போகணும்.
ஆமா.
இந்த வடகளெல்லாம் தாண்ட வடகளெல்லாம் தேடி ஓடிய ஓடி நாடு தேடி வராரு. என் மாமா வேகமாக ஓடி வராரு. அப்படி
பாரு பாரு. ஆ
என் மாமாவை பார்த்தாங்க.
நான் பார்க்கல, நீயே தேடி பாரு.
ஏய், என் மாமா வட வேட்டைக்கு வந்தாரு. அவர் வேட்டைக்கு போனா நான் கஞ்சி கொண்டு போறது வழக்கம்.
ஆமா ஆமா.
எங்க அம்மா கூப்பிட்டு மாமனுக்கு ரொம்ப கஞ்சி கொடுத்துட்டு வாடான்னுவாரு.
ஆமா. ஆமா.
அதனால கஞ்சி எடுத்துட்டு வந்துங்கிறேன்.
ஆமா.
என் மாமா எனக்கு அந்த காட்டில் பார்த்தியா?
ஒரு பையன் தான் படுத்து தூங்குறான்.
ஒரு பையன் படுத்து தூங்குறான்.
ஆமா, போய் பாரு, கேளு.
இந்த பாறை மேல படுத்துக்கிறவனா
பாறை மேல படுத்துக்கிறான், எழுப்பி கேளு.
கஞ்சி வாங்கி.
கொண்டு கொண்டு.
ஐயா பிடிக்க.
அப்பா.
என்னடா எங்க வனத்துல வந்து படுத்துங்கிற காரணம் என்ன?
என்னையா
என்ன சமாச்சாரம் இங்க படுத்துங்கிற காரணம் என்ன?
இந்த வனத்துல படுத்திருக்கிறேன், காரணம் என்னன்னு கேட்கிறேன்.
ஆமா.
ஐயா, நான் துவாரகை செல்வதற்கு வந்த வனம் பொதுவு, அதாவது என் வனம்னு சொல்லக்கூடாது.
ஆ ஆ
அதாவது இந்த பூமி நடக்கும் தடை பொதுவு, குடிக்கிற தண்ணி பொதுவு, காத்து பொதுவு, இதெல்லாம் பொதுவு.
ஆ பொதுவே. ஆ பொதுவே.
என் வனத்துல படுத்துங்கிறேன்னு கேட்கிறே ஐயா.
அடா பொடிப்பையனே, நான் என்ன கேட்கறேன்னு கேளு.
நீ என்ன கேட்கிற?
என்னுடைய பலத்துக்கும் உன்னுடைய பலத்துக்கும் சம ஆகுமா?
ஆமா ஆமா, ஆகாது.
ஆகாது.
உம்பலம் பெரிது.
அப்பேற்பட்ட பலம் படைத்தவன் நான்.
கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லுன்ற.
கேட்கிற கேள்வி மட்டும் பதில் சொல்லு.
என்னையா கேள்வி கேளுங்க பாக்குறான்.
ஏய், அடக்கமா பேசணும்.
ஏய், அதிர்ச்சி பேசக்கூடாது.
ஆமா,
கேட்கிற கேள்விக்கு தக்க பதில் இருக்கிற கேள்
கேட்க கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் வரேன்.
கேளு கேளு.
இந்த வனத்துல என் மாமா அப்படி வேட்டைக்கு போ வந்தாரு. என் மாமாவை பாத்தியா?
வந்தாரு. தெரியாது மாமா எப்படி இருக்கிறானா, உணுமா இருக்கிறானா இல்ல வேற மாதிரி இருக்கிறானா, எனக்கு என்ன தெரியும்?
என் மாமா பலத்தை பத்தி உனக்கு தெரியாது.
தெரியாது தெரியாது. உன் மாமா உன் மாமா பலத்தை நான் எங்க பார்த்திருக்கிறேன்?
என் பலத்தை விட
உம்பலம் உம்பலம்
என் மாமனுக்கும் நல்ல பலம் இருக்கு.
கண்டிப்பா பாத்துருக்கோம் பாத்துருக்கோம் பலமா.
அப்பேற்பட்ட என் மாமாவை இந்த வனத்தை பார்த்தே இல்லையா?
அவன் எவனோ ஒருத்தன் செத்து கிடந்தாங்க.
எங்க?
அந்த படத்துல வர வழியில செத்து கிடந்தான்.
அப்படியா? அவன் எப்படி சாதாரணமா செத்து போனா யாருன்னா அடிச்சு செத்தாங்க?
ஒருத்தர் ஒருத்தர் சண்டை விட்டாங்க ரெண்டு பேரு. அது நான் பார்த்தேன். பார்த்துட்டு நானும் சிவனேன்னு வந்துனே இருந்துட்டேன்.
யாராத பொடி பையன்? ஐயோ பையன்
ஓ ஆமா, சண்டை விட்டு அடிச்சு மடிச்சுட்டு எந்த வழியா போனான்ற வடக்கு போற போனான்.
வடக்க பக்கம்.
ஆமா,
வடக்க பக்கம் ஓடினேன். வடக்கு திசை ஓடினேன். ஓடினேன்.
ஏய்
வடக்க திசை கண்ணு கட்டுற வேலைக்கு தூரமா ஓடி பார்த்தேன்.
நாலு திக்கும் ஓடி போய் பார்த்துட்டு வந்துட்டேன்.
ஆமா,
நான் சொன்னது ஒரு திக்கு, நாலு பக்கமும் போய் பார்த்தேன்.
போய் பார்த்துட்டான், சிக்கல.
அவன் சிக்கல. உன் மாமனை கொன்னவனே சொன்னா நீ என்னடா பண்ணுவ?
ஒரே நொடியில அவன் உயிரை எடுத்துடுவான்.
நீனா?
ஆமா,
டேய், அப்படின்னா உன் மாமனை கொன்னவன் நான் தான்டா. ஏய்
செக்க போடா.
ஏய், நான் தான்டா கொன்னான்.
அப்படியா?
ஆமா.
ஆனா அடிக்கிற மாடா.
ஏய் ஏய், என்ன பண்ற?
ஒரே நொடிக்குள்ள உன்னை மடிக்கிறேன்.
என்னவா?
ஆமா.
ஏய் குட்டி பையல உன்னை வெட்டி பார்க்கின்ற போது ரெண்டு பேர் அடிக்கக்கூடிய அடியாகப்பட்டது. நீ நானும் சரி பலம் அடிக்கிறேங்க.
சரி பலமா இருக்கிறோம்.
ஆனா சண்டை பொதுவு. சண்டைன்னா சண்டைக்கு வந்துட்டா உயிருக்கு அஞ்ச கூடாது.
ஆமா, சண்டைக்கு வரக்கூடாது.
உயிருக்கு அஞ்சறவன் சண்டைக்கு வரக்கூடாது. அதனால இப்ப நான் ஒரு நிபந்தனை கேட்கிறேன்.
என்ன?
ஏய், அதாவது ஏய், சண்டை என்பது இருவர் பங்கு.
ஆமா, வெற்றி பெறுவான் ஒருவன்.
இருவரில் ஒருவர் தான் வெற்றி பெறுவான். இருவரில் ஒருவர் வெற்றி பெறுவான்.
ஆமா.
அதாவது நீ பேரு ஊரை சொன்னதை ஏனா உன்னை மடிச்சிருவான். ஆனா கண்டிப்பா நானு என் பலத்துல மடிச்சிருவான். ஆனா மடிச்சு பிறகு இந்த பாடி இங்க வந்து நாய் நாய் நெறி தின்னக்கூடாது.
அப்படி
அவன் நாட்டுக்கு அவங்க அப்பா அம்மா கிட்ட போய் சேரணும். உங்க அப்பா உங்க அம்மா பேரை சொல்லிடு, நானும் உங்க அப்பா அம்மா பேரை சொல்லிடுறான். உடனே நானும் செத்தாலும் என் பாடி எங்க அப்பா அம்மா எரிச்சிட்டான், நீ செத்தாலும் எங்க அப்பா அம்மா எரிச்சிட்டான்.
ஓஹோ,
நீ உன்னோட உங்க அப்பா அம்மா பேரை சொல்லு.
இருவருக்கு சமபலம் இருப்பதனால் தன்னுடைய தந்தையார் பெயரை சொல்லி சண்டை போடலான்ற.
நாள சொல்லி சண்டை அடிக்கலாம். யாரோ ஒரு சாவறது கண்பாம இருந்தாலும் சொல்லிட்டு அது போய் பாடி போய் சேர்ந்துக்கும்.
நீ சின்ன பையன், எனக்கு ஒரு சின்ன ஒரு துருமணி நீ.
சுபோதயம் உள்ளூர் மாநிலத்தில் சிறுவாணி மாவட்டம் வரக்கூடிய பெரியசாமி வாழைப்பழ வியாபாரம் பெரியசாமி கொடுக்கக்கூடிய சுவர்ண புஷ்பம் யாருடைய பேர் என்றால் தன்னுடைய பாட்டியாகிய பச்சைக்கால் மீது கொடுக்க பச்சைக்கால் அந்த அம்மனுக்கு அவருக்கு எந்த முகமானாலும் தங்கமும் உண்டாக்கி செய்யும் தொழிலும் மேலும் வளரணும்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
அவரால் அளித்த படம் நம்ம நாடகம் பண்றதுக்காக.
ஆ சுகோதயம். தமிழ்.
சிவோதயம் பழனியம்மாள் கொடுக்கக்கூடிய சுவர்ண புஷ்பம் யாருடைய பேர் என்றால் தன்னுடைய பிள்ளை அன்பு சின்ன சிறு வயதில் இதோடு பத்தாண்டு காலம் ஆகிவிட்டது அவன் இறந்துவிட்டு சிறு வயதிலேயே என்று நாளைக்கு நாடகம் ஆடினாலும் இந்த டைமுக்கு அந்த அம்மா பொருள் உதவி செய்வது வழக்கம்.
ஆ ஆமா ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆமா. கண்டிப்பா.
அந்த அன்பு பழனியம்மா செய்யும் தொழிலுக்கும் எந்த ஒரு நோய்வினும் வராமல் காக்க வேண்டும்.
ஆ
அவரால் அளித்த நாடகம் நம் நாடகப்படம் நமக்காக.
ஆமா ஆமா.
கதிரவன் உதயம் முன்னே கடுக்கிய கேட்க கங்கையில் குளித்து கதிரவன் என்றால் யாரு?
ஆ சூரிய பகவான்.
சூரிய பகவான். சூரிய பகவான் சாணபானம் செய்துவிட்டு காலையில் சூரிய பகவானை பார்த்து கும்பிட்டால், அப்படி கும்பிட்டால் சூரிய பகவான் நமக்கு உறுதுணையாக இருப்பாராம்.
ஆ ஆமா.
அப்படி இருக்க அந்த வெடிய காலையில் பொருள் செய்திருக்கிறார்.
ஆ தமிழ்ச்செல்வி கொடுக்குறது மொட்டையின் அப்பா, அம்மா வந்து கணபதி.
தமிழ் செல்வி கொடுக்கக்கூடிய சொந்த புஷ்பம் யாருடைய பேர் என்றால் தந்தை மொட்டையன் கணபதி, கணபதி அம்மா.
தாய் தோப்பா மொட்டின் கணபதி அம்மா. ஆமா ஆமா
இப்படி இருவர் மீதிலும் இந்த வெடிய காலில் பொருளுதவி செய்து இந்த காமன் திருவிழாவிலே தன்னுடைய தந்தை தாய் பேர் சொல்ல வேண்டும் என்று நினைத்து பொருளுதவி செய்திருக்கிறார்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ இன்னொரு இன்னொரு
அந்த அம்மனுக்கு அவர் உறுதுணையாக இருக்க வேண்டும். அவரால் அளித்த பணம் நாடக மன்றத்துக்காக. பச்சம்மா போடுறது தருமகர்த்தா தர்மகர்த்தா
ஆறுமுகம் கொடுக்குறது போத்தரசாமி. ஆறுமுகம் கொடுத்து போத்தரசாமியா?
ஆறுமுகம் கொடுக்கக்கூடிய சுவர்ண புஷ்பம் யாருடைய பேர் என்றால் தன்னுடைய இஷ்டகுல தெய்வமாகிய போத்தராஜா மீது கொடுக்க போத்தராஜா அந்த ஆறுமுகத்துக்கு அஷ்ட வாய்ப்பு கொடுத்து வச்சுக்க வேணும்.
ஆ ஆ ஆ சிவோஜயம்.
அவரால் அளித்த பணம் நாடக மன்றத்துக்கு.
சின்னவன் போறது முருகர் மேல.
சின்னவன் கொடுக்கக்கூடிய சுவர்ண புஷ்பம் யாருடைய பேர் என்றால் தன்னுடைய இஷ்டகுல தெய்வமாகிய வெற்றி வேல் முருகன் மீது கொடுக்க அந்த முருகன் எந்த முகமானாலும் தங்க முகமாக்கி அன்னவருக்கு ஒரு துணை வராமல் காக்க வேண்டும்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ சிவோஜயம்.
அவரால் அளித்த பணம் நாடக மன்றத்துக்காக. பச்சையம்மாள் கொடுக்கக்கூடிய சுவர்ண புஷ்பம் யாருடைய பேர் என்றால் தர்மகர்த்தா.
ஆ ஆமா
தர்மகர்த்தா என்றால் அந்த காலத்தில் நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த ஊர்ல பாரதம் விட்டு செஞ்சார் தர்மகர்த்தா.
ஆமா. ஆ
தர்மகர்த்தா என்றவர் இந்த ஊர்ல பாரதம் நடக்கும். அவங்க இருக்க அந்த அந்த அவங்களாம் இருக்க காலத்துல இந்த பசங்களாட்டம் இருப்பேன் நான்.
ஆமா ஆமா ஆமா
அப்படி பாரத நடத்த தர்மகர்த்தா இன்று நாளையிலே அவர் பெயரை சொல்ல வேண்டும் என்று பச்சையம்மாள் பொருளுதவி செஞ்சுக்கிறார்.
ஆமா.
அதே போல தன்னுடைய மாமனாராகிய பெரியண்ணன் மீது கொடுக்க பெரியண்ணனும் இருவரும் சேர்ந்து அந்த அம்மனுக்கு எந்த குறையும் வராமல் காக்க வேண்டும்.
ஆ சார் வடிவேல் சார். ஆ
அவரால் அளிக்கப்படும் நாடக மன்றத்துக்கு.
சுகோதயம்.
மாறி கொடுக்கக்கூடிய சொர்ண புஷ்பம் யாருடைய பேர் என்றால் தன்னுடைய கணவர் மீது கொடுக்க நம்மை விட்டு பிரிந்து சில காலம் ஆகிவிட்டது.
ஆ ஆமா ஆ ஆமா
என்று நாள் நாடகம் ஆடினாலும் அவரால் முடிந்த உதவி செய்கிறார்.
ஆ ஆ ஆ
கிருஷ்ணன் மீது கொடுக்க கிருஷ்ணன் அந்த இருவரும் எப்படி இருந்தாரோ அப்படி அவரை காக்க வேண்டும்.
ஆ ஆமா
அவரால் அளித்த நாடகம் என்றதுக்காக.
சுகோதயம்.
காவேரி அம்மாள் கொடுக்கக்கூடிய சொர்ண புஷ்பம் யாருடைய பேர் என்றால் தன்னுடைய கணவன் இதே நாடகத்தில் அபிமன்ன வேடம் தரித்து நடித்தவர் வஜ்ரன்.
ஆ ஆமா.
அபிமன்ன வேடம் தரித்து இந்த நாடகத்தில் எங்களோடு அவரும் ஒரு நாடகதாரியானவர்.
ஆமா.
ஆனால் அவர் இறந்து விட்டார். செத்து சிகலாபதி நான்காமதி கேதுவாகிய செத்து சிகலாபதி நான்காமதி கேதுவாகிய அவர் வஜ்ர கவுண்டர் காவேரி அம்மாளுக்கு எந்த முகம் போனாலும் தங்கமும் உண்டாக்கி அவருக்கு எந்த ஒரு நோய்பினும் வராமல் காக்க வேண்டும்.
ஆ ஆ
அவரால் அளித்த படம் நாடகமன்றத்துக்கு. முனியம்மாள் மகாலட்சுமி கொடுக்கக்கூடிய சொர்ண புஷ்பம் யாருடைய பேர் என்றால் இன்பத்திலும் துன்பத்திலும் பங்கு பெறக்கூடியவர் யார்?
ஆ
புருஷனும் பெண்ஜாதியும்.
ஆ ஆ
அப்படி இருக்க நடுவுலன் நடுவுலன் என்கிற சின்னசாமி செத்து சிகலாபதி நான்காமதி கேதுவாகிய அன்னவரால் அவரால் தன்னுடைய பெண்ஜாதியாகிய முனியம்மாள் கொடுக்கக்கூடிய சுவர்ண புஷ்பம் யாருடைய பேர் என்றால் அவர் மீது கொடுக்க அஷ்டபாயத்தை கொடுத்து ரட்சிக்க வேண்டும்.
ஆ ஆ
அவரால் நாடகமன்றத்துக்காக சுகோதயம்.
சுகோதயம். ஆ
முனியப்பன் கொடுக்கக்கூடிய சுவர்ண புஷ்பம் யாருடைய பேர் என்றால் தன்னுடைய தந்தையாகிய சீக்கலன் என்கிற பழனி கவுண்டர் மீது கொடுக்க அந்த பழனி கவுண்டர் அவருக்கு எந்த முகமானாலும் தங்கமும் உண்டாக்கி அவரால் அளித்த பல நாடகமன்றத்துக்காக அவருக்கு எந்த ஒரு நோய்பினும் இல்லாமல் காக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கிருஷ்ணா அற்புதம்.
சுகோதயம். ஆ ஆ ஆ
இப்ப நான் சொன்ன மாதிரி நிபந்தனை கேட்டுட்டேன்.
அப்பா அம்மா யாரு? அப்பா அம்மா யாரு? போடாங்க. பார்த்தா சின்ன பொடி பையன் நகரான், என்கிட்ட சரியா சண்டை போடுறாங்கடா.
ஆமா ஆமா. அடடா, அவன நேத்து பிறந்த ஆளு.
ஆமா, என் பலத்தை பத்தி அவனுக்கு தெரியாது.
நீ திண்ணிய புருஷன் நடந்து போத அவன்.
ஆ
ஏய்
ஆ
ஏய்
சொல், சின்ன பையன் ஜெயிக்கிறானா பெரிய பையன் ஜெயிக்கிறானா சண்டையில நீ சொல்லக்கூடிய என்ன கேட்கிற கேளு.
அப்படியா? இங்க பாரு, நீனும் நானும் சரி பலம் உள்ளவங்கன்னு சொல்லிட்டேன்.
ஆ ஆமா,
நீ எனக்கு சின்ன பையன், எனக்கு வந்து நீ ஒரு சாதாரணமான ஆளு.
சின்ன பையன் சாதாரண என்ன மடிச்சிருவன்ற.
அதனால ஆமா, உன்னை என் மாமனை மடிச்சேன்னு சொல்லிட்டே இல்லையா, உன்னை நான் காலி பண்ணிடுவேன்.
ஏய் ஆமாடா, என்ன
ஆனா நீ யாருடைய பிள்ளை, யாருக்கு பிறந்த?
ஆ என் பாடி அனுப்பிடுற அடிச்சு.
ஆமா, சொல்லலைன்னா பாடி அனுப்பிச்சிடுவேன்.
ஏய் அதாவது இவங்கிட்ட நான் நாம தான் ஜெயிக்க போறேங்க. இது சொல்ல வேண்டியது என்ன சொல்லிடலாம். டேய்
மகாராஜா, அவனை அடிச்சாவடி நான் நூத்தி எட்டுக்கு போன் பண்ணி ஒன்னு ஏற்றி விட்டுறேன்.
டேய் டேய் நூத்தி எட்டுல அனுப்பக்கூடாது,
டேய்,
ஆ
செத்து போயிட்டு போட நூத்தி எட்டுக்கு அனுப்பக்கூடாது.
ஆ போஸ்ட்மார்ட்டம் பண்ணல, டக்குன்னு முடிச்சு விடு.
எடுத்து தோல் மேலே தான் எடுத்துன்னு போகணும். காடு, இது காடு.
இதே நேரத்தில் சித்ரா அம்மையார் பணம் கொடுத்திருக்கிறார்.
ஆமா ஆமா. ஆ எப்படி?
எப்படி என்றால், இந்த ஊர்காக்க உத்தன மகமாரி மீது பணம் கொடுத்திருக்கிறார்.
ஆமா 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 ஆமா.
இந்த ஊர்காக்க உத்தன மகமாரி சித்ரா அம்மையாருக்கு துணையா இருக்க வேண்டும்.
ஆ
அவரால் அளிக்கப்பட்ட பணம் நம் நாடகமன்றத்துக்கு.
ஏய், என்னுடைய குலத்தை சொல்கிறேன்.
எப்படி ஆ
சந்திர குல பரம்பரையிலே பிறந்து திங்கள் என்றால் சந்திர குலம்.
பிறந்து ஆ ஆ ஆ
சந்திர குலத்திலே பாண்டவன் புதல்வன், குந்தி தேவி குமரன், கிருஷ்ணதேவருக்கு மைத்துனன், இருவருக்கு முற்றவன் இருவருக்கு இறைவ அர்ஜுன மகாராஜருக்கும் என் தந்தையார் அர்ஜுன மகாராஜருக்கும் சுபத்தரை அம்மையாருக்கு பிறந்த என்னுடைய பேரும் அபிமன்ன.
ஆ ஆ ஆ ஆ போடா அடாங்க.
பாத்தியா பேரை கேட்டு பேரை கேட்டு தலைக்காய் மூட்டு இக்கோடு வச்சுக்கிற.
பொய் சொல்லுவானா இவன்? பொய் பொய் சொல்லுவானா?
இல்ல இல்ல,
என் சித்தாப்பா பேரை சொல்றான்.
அவன் சித்தா பேரை சொல்றான். போய் அவன் பேரை கேட்டு நீ மூத்திரம் விடுற.
அப்படி இல்லை, அவனை பயந்துக்கலாம் இல்லை, எங்க சொந்தக்கார மாதிரி தெரியுது.
ஆ ஆமா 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 சொல்லு.
இந்த நம்ம பேரை சொல்லி பார்க்கலாம். கொடிப்பையில நீ ஏதோ பொய் சொல்ற.
இப்படி நானா?
ஆமா, பாண்டவருக்கு இருவருக்கு இடையில பிறந்த நடுவராக பிறந்த அர்ஜுனுடைய பிள்ளையா நீ?
கண்டிப்பா உன்னுடைய பேரை சொல்லு. நான் சத்தியமாக இந்த பூமாதேவி சத்தியமா ஆகாசவாணி சத்தியமா குருகுல வம்சம் பொய் சொல்ல மாட்டாங்க. நாங்க நீ பொய் சொல்லாத சொல்லு. என்ன மாதிரி?
நானும் பொய் சொல்லாத வம்சத்தில் பிறந்தவன். நான் யார் தெரியுமா?
யாரு பிறந்து
சந்திரகுல வம்சத்திலே பிறந்தவன். பிறந்து அதே ஐவரில் ஐவரில் மூர்த்தவனுக்கு இளையவன் பேர் என்ன?
பீமச்சானா.
பீமசேன மகாராஜனுடைய
எங்க பெரியப்பா, எங்க பெரியப்பா, எங்க பெரியப்பா.
ஆமா ஆமா ஆமா, உங்க பெரிய
பீமசேனனுக்கும் இடுமியம்மாளுக்கும் பிறந்த என் பேர் தான் பலம் படைத்த கடூர்கஜன்.
ஏய் பொய் சொல்ற. ஏய் அதாவது அந்த அந்த பேரே சொல்லிட்டா அந்த குளத்திலே சொல்லிட்டா தப்பிச்சுன்னு ஓடி போலான்னு சொல்ற.
என் வாயில பொய் வர
பொய்.
அப்படியெல்லாம் கிடையாது.
ஏய் உண்மையான என்ன மாதிரி சத்தியம் செய்யற அப்ப நான் நம்புறேன்.
நான் சந்திரகுல வம்சத்துல பொய்ய ஒரு வார்த்தை கூட எங்களுடைய வம்சத்துல வரல.
ஆனா பொய் சொல்ல சத்தியமா?
சத்தியமா.
அண்ணா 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 அப்படி என்றால் எனக்கு அண்ணனாக வேண்டும்.
ஆஹா, ஆமா தம்பி, தம்பி என்ன இந்த காரணத்தை வந்த காரணம்?
அண்ணா நீ எனக்கு அண்ணனாக வேண்டும். அண்ணா அண்ணா இப்படி குருகுல வம்சத்திலே பிறந்து தம்பியாக இருந்து இந்த அனாதர கானகத்திலே மாமனை மடிச்சாலும் பரவாயில்ல, கானகத்தில் வந்திருக்கிற என்ன காரணம் கேட்கிறேன்.
பிறந்து இருந்து என்ன காரணம்?
அண்ணா நானும் சின்ன வயதிலே மாமன் மக சுபத சுந்தரியே நாங்க ரெண்டு பேரும் லவ். அவளை அவளை நான் திருமணம் செய்யற மாதிரி திருடமாக குருடமாக திருடனுக்கு திருடமுட்டு பையனுக்கு நிச்சயம் பண்ணிட்டாங்க.
ஓஹோ
அந்த பெண்ணை சுபத்திரையை திருமணம் செய்வதற்காக துவாரகை சென்று கொண்டிருக்கிற கல்யாணத்தை பார்க்கறதுக்கு நீ
தம்பி, தம்பி இதை கேளு. எப்படின்னா அந்த குருட மக திருடன் சொன்ன பாரு, அந்த துரியோதன மேல நீண்ட நாளா எனக்கு பகை இருக்குது.
அண்ணா புறப்படலாமா?
ஏ சொல்றதை கேட்டுக்கோ.
ஆ
அவனை ஒரு நொடிக்குள்ள குடிச்சு சித்திரவதை பண்ண லக்கணகுமாரனு கட்டுறாங்க.
ஆமாண்ணா பாத்துலாம்.
அவனை நம்ம ஒரு கை பார்த்துக்கலாம். உன்னோடு சேர்ந்து உன் கல்யாணத்துக்கு நானும் வரேன்.
ஆ.